இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 5/11/2025 ஐப்பசி 19 நவம்பர் புதன்கிழமை. இன்று பௌர்ணமி, பசுபதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராகுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் பெருமை, மிதுனம் போட்டி, கடகம் வெற்றி, சிம்மம் நற்செயல், கன்னி சுபம், துலாம் நலம், விருச்சிகம் முயற்சி, தனுசு பேராசை, மகரம் புகழ், கும்பம் உயர்வு, மீனம் ஆதரவு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.